முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஊழல்வாதிகள் சந்தோஷப்படும் கடைசி மணித்துளிகள், அநுர தரப்பு பகிரங்க எச்சரிக்கை. மொட்டு கட்சி வைத்த நேர்முக தேர்வு, புதிய கூட்டணிக்கு தலைவராகிறார் ரணில். மீண்டும் அதிகரித்த முட்டையின் விலை, கிழங்கு வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரி அதிகரிப்பு. தேங்காய் எண்ணெய் தொடர்பில் தேவையற்ற அச்சம் வேண்டாம் என்கிறது பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம். ஆசிரியர் தினத்தில் ஆசிரியருக்கு நடந்த அதிர்ச்சி சம்பவம், மோட்டார் சைக்கிள் வீடு தீக்கிரை. ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவரும் இஸ்ரேலிய தாக்குதலில் பலியானதாக தகவல்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
ராஜபக்ஷ குடும்பத்தினர் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கின்றது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொணர உள்ளதாக வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். ராஜபக்ஷ குடும்பம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டிய தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வந்து இரண்டு வாரங்கள் கடந்துள்ளன. இந்நிலையில் தங்களுடைய ஊழல்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏன் என்று அண்மையில் நாமல் ராஜபக்ஷ சாடியிருந்தார்.
දැන් රාජපක්ෂලා හොරකම් කරපු සල්ලි උගණ්ඩාවේ තියෙනවනම් ගේන්න පුළුවන්. අපි උපරිම සහයෝගය දෙමු ඒකටත්. මම ඔබෙනුත් ඉල්ලනවා යම් කිසි කෙනෙක් උගණ්ඩාවේ ඉන්නවනම් අඳුරන කෙනෙක් අපේ සල්ලි තියෙනවා කියලා කියනවනම් ඒ අයට කරුණාකරලා කියන්න ගිහිල්ලා බොහොම අමාරුවෙන් අපි හාමුදුරුවෝ ඒ ටික හොයාගෙන නේද? දැන් ඒව ගෙනාව නම් මේ ණය ගෙවන එක ප්‍රශ්නයක් නෑ නේ. ඩොලර් බිලියන දහඅටක් තියෙනවා ඒක.
அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தார் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க.
අපි දැක්ක රනිල් වික්‍රමසිංහ කියනවා මම බැංකුව කැඩුවේ නෑ කියලා. නේ නාමල් රාජපක්ෂ කියනවා පිටරට තියෙන සල්ලි ගේනවද කියලා අහනවා. අපි කියන්න ඕනේ මේ දෙගොල්ලෝ තුන්ගොල්ලන්ටම චුට්ට දවසක් තව ඉවසිල්ලෙන් බලන් ඉන්න. රනිල් විතරක් නෙමෙයි මහ බැංකුව බැඳුම් කර වංචාවේ සල්ලි බෙදාගත් අය කොහෙද ඉන්නේ කියලා අපි ජනතාවට ඔප්පු කරලා පෙන්නනවා.
தாம் வங்கியை உடைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை பார்த்தேன். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கொண்டு வருவீர்களா என நாமல் ராஜபக்ஷ கேட்கின்றார். இவர் போன்ற சிலருக்கு நான் கூறுகின்றேன், இன்னும் சில நாட்கள் பொறுமையாக காத்திருங்கள். ரணில் மாத்திரமல்ல, பிணைமுறை மோசடியில் பணத்தினை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்டுவோம். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். அது மாத்திரமல்லாது நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் கொள்ளையடித்த பணம் உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் சொத்துக்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதா, வேறு வகையில் பதுக்கி விடுவிக்கப்பட்டுள்ளதா என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம். ஊழல்வாதிகள் தாங்கள் இன்னும் மாட்டிக்கொள்ளவில்லை என்று சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கும் கடைசி மணித்துளிகளாகும். மிக விரைவில் அவர்கள் கூண்டோடு மாட்டிக்கொண்டு தங்கள் தவறுகளுக்கான தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என அவர் கடுமையாக எச்சரித்துள்ளார்.
ඒ වගේම නාමල් රාජපක්ෂලා මේ රටේ මහජන ධනය හොරා කාපුවා පිට රටවල් වලට දාලා තියෙන්නේ, ලංකාවේද දාලා තියෙන්නේ, ඉඩම් වලට දාලා තියෙන්නේ, කොටස් වෙළඳපොළේද දාලා තියෙන්නේ කියලා පෙන්වන්න.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களின் பெயர் பட்டியலை தயாரிக்கும் பணிகளில் கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. அதே நேரம் பிரதான அரசியல் கட்சிகள் வேட்பு மனுக்களை தயாரிக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நேற்று முன்தினம் ஆரம்பமாகின. குறித்த நடவடிக்கைகள் எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளன. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் திசைக்காட்டி சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. அதன் வேட்பு மனுக்கள் தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அந்த கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணி தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட உள்ளது. அதன்படி வேட்புமனு குழு வேட்பாளர்களை தெரிவு செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளோருக்கு எதிர்வரும் பொதுத் தேர்தலில் வேட்பு மனுவை வழங்க வேண்டாம் என மார்ச் பன்னிரண்டாம் இயக்கம் அரசியல் கட்சிகளிடம் கோரியுள்ளது. அதன் இணைப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
බලයට පත් වෙලා තියෙන ආණ්ඩුව මේ පිරිසුදු දේශපාලනය කියන කාරණේ ඔවුන්ගේ පදනම බවට පත් කරපු බවක් අපිට පෙනී ගිහිල්ලා තිබෙනවා. නිසා අපි මාර්ච් දොළහ ව්‍යාපාරයේ හැටියට අපි සතුටු වෙනවා. අපි අවුරුදු දහයකට එහා පැත්තේ මේ රටේ පැල කරපු ඒ බීජය අද යම් ආකාරයකට වෘක්ෂයක් බවට පත් වෙමින් තිබෙනවා.
உரிய வேட்பாளர்களை அரசியல் கட்சிகள் பட்டியலில் இணைக்காவிட்டால் மக்களுக்கு சிறந்த அரசியல் தலைவர்களை தெரிவு செய்யும் வாய்ப்பு இல்லாமல் போகும். ஊழல் குற்றங்கள் மற்றும் சுற்றாடலுக்கு தீங்கு விளைவித்த பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட அரசியல் கட்சிகள் அனுமதிக்க கூடாது. எனவே அரசியல் கட்சிகள் தமது பொறுப்பை உரிய வகையில் நிறைவேற்ற வேண்டும் என ரோஹண ஹெட்டியாராச்சி வலியுறுத்தினார்.
අපිට ඒක මහා වෘක්ෂයක් බවට පත් කරන්න පුළුවන්කම ලැබෙයි කියලා. අපරාධකාරයෙක් නොවන පුද්ගලයින් සඳහා පමණයි නාම යෝජනා ලබා දෙන්නට පුළුවන්කම තිබෙන්නේ. ඔබේ ලැයිස්තු වලට ඡන්දදායකයාට ගෞරවයෙන් ඡන්දය ලබා දෙන්න පුළුවන් අපේක්ෂකෝ ඇතුළු.
எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான sri Lanka பொதுஜன பெரமுனவினால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நேர்காணல் நேற்றைய தினம் அக்கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இதேவேளை எதிர்வரும் பொது தேர்தலில் கட்சியின் கொள்கைகளை முன்னெடுப்பதற்காக மாத்திரமே புதிய கூட்டணிகள் உருவாக்கப்படும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கில் புதிய கூட்டணிகளை உருவாக்கும் எண்ணம் இல்லை எனவும் sri Lanka பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலுக்கான sri Lanka பொதுஜன பெரமுனவின் வேட்புமனு தயாரிக்கும் பணிகள் இந்த நாட்களில் இடம்பெற்று வருவதுடன் எதிர்வரும் நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම අද දවසේත් හෙට දවසේත් පක්ෂ ඒකාබද්ධ වෙලා නාම යෝජනා කෝටා ක්‍රමයට සකස් කරගෙන දිස්ත්‍රික්ක ක්‍රමයට සකස් කරගෙන අවසන් කරමින් ඉන්නවා.
புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முறிவடைந்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்ததாக we round up.
சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. பல பகுதிகளில் தற்போது முட்டை ஒன்றின் விலை நாற்பது ரூபாவை கடந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் நாற்பத்தைந்து ரூபாவுக்கு முட்டை விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் முட்டை ஒன்று முப்பது ரூபாவுக்கும் குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. உற்பத்தி வீழ்ச்சி அடைந்தமையின் காரணமாகவே இவ்வாறு முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்த விலை மாற்றம் தொடர்பில் நுகர்வோர்கள் தமது கருத்துக்களை இவ்வாறு பதிவு செய்தனர்.
මොනවා අපි දන්නේ නැහැ රේත්තු වැඩි කරනවා අඩු කරනවා. දෙයියෝ තමයි දන්නේ. හතළිස් තිස් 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 හතරයි.
තිස් පහක් කියන්නේ කඩේ මේ වැඩි වෙන විදියට හතළිස් පහක් වෙනවා.
අඩු කරුවන් පස්සේ අපිට ලැබෙන්නේ ඒක ඇත්ත තමයි.
මොකද?
මොකද කඩවල් වල දැන් බඩු මිල අඩු වුණයි කියලා එකපාරටම කඩෙන් අඩු කරන්නේ ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ වාසේ බලලා තමයි වෙළඳම කරන්නේ. ඒගොල්ලෝ නැත්නම් ඒගොල්ලන්ට පාඩු වෙන්නත් බෑනේ.
இதேவேளை ஒரு கிலோ உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை பத்து ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்திற்கான வரியை இருபது ரூபாவால் அதிகரிக்கவும் நிதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதற்கமைய உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி ஐம்பது ரூபாவில் இருந்து அறுபது ரூபாவாகவும் பெரிய வெங்காயத்திற்கான வரி பத்து ரூபாவில் இருந்து முப்பது ரூபாவாகவும் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் விலைகள் கணிசமான அளவு அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி கடல் பிரதேசத்தில் இன்று காலை ஒரே வலையில் சுமார் இரண்டாயிரம் கிலோ கீரி மீன்கள் பிடிபட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்று காலை மீன்பிடிக்கச் சென்ற கடற்தொழிலாளர்களின் வலையிலேயே இத்தொகை மீன்கள் சிக்கியதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த வலையில் இரண்டாயிரம் கிலோவிற்கும் மேற்பட்ட கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளமை இதுவே முதற் தடவையாகும் என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் பெறுமதி சுமார் இருபது லட்சம் ரூபாய்க்கும் அதிகம் என தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு கிலோ கீரி மீன் சந்தையில் தற்போது ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரை விற்பனையாகின்ற போதிலும் இன்று காலை அதிகளவிலான கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டதால் கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் தொடர்பில் நுகர்வோர் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னதாக முறையான நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் ரசாயனங்களை பயன்படுத்தி செயற்கையாக சுத்திகரிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட எண்பதாயிரம் மில்லியன் கிலோகிராம் நிறைவுடைய எண்ணெய் சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் இணைப்பாளர் புத்திகடி சில்வா குற்றம் சாட்டியிருந்தார்.
වසර තුළ මේ වන විට කිලෝග්‍රෑම් මිලියන අසූදාහකට වඩා වැඩි කෘත්‍රිමව රසායනිකව පිරිපහදු කරපු තෙල් වර්ගයක් පොල් තෙල් කියා ආනයනය කරලා තියෙනවා. මේ ආනයනකරුවන් මෙම ආනයනයට ඩොලර් මිලියන එකසිය දහයකට වඩා වැඩි ප්‍රමාණයක් අපේ රටේ ධනස්කන්ධය මේ රටින් අරන් ගිහිලා තියෙනවා.
இந்நிலையில் இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் இணைப்பாளர் புத்திகடி சில்வா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவிக்கையில், இலங்கைக்கு தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்யும் போது சுங்கச்சாவடியில் உள்ள உணவு கட்டுப்பாட்டு பிரிவின் உணவு பரிசோதகர்களால் விசேட பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஆர்பிடி எண்ணெய் சாதாரண தேங்காய் எண்ணெயாக விற்பனை செய்யும் திறன் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டின் இருபத்தாறாம் இலக்க உணவு சட்டம் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தரநிலை ஆணைகள் தொடர்பான தரநிலைகளை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் நாட்டில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வதற்கு சட்ட தடை ஏதுமில்லை. அத்தோடு இலங்கைக்கு தேங்காய் எண்ணெயை கொண்டு வரும் போது உணவு பாதுகாப்பு பிரிவின் உணவு பரிசோதகர்கள் மற்றும் இலங்கை தர நிர்ணய பணியகத்தின் அதிகாரிகள் இணைந்து இந்த தேங்காய் எண்ணெயின் தரம் குறித்து முழுமையான ஆய்வுகளை மேற்கொள்கின்றனர் என அவர் தெரிவித்தார். இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெயை உள்ளூர் தேங்காய் எண்ணெயாக விற்பனை செய்யும் மோசடி ஒன்றும் இடம்பெற்று வருவதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. முள்ளியவளையில் பிரபல பாடசாலை ஆசிரியர் ஒருவரின் மோட்டார் சைக்கிள் வீடு தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீடு மற்றும் ஆசிரியரின் மோட்டார் சைக்கிள் இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சக ஆசிரியர்களின் உதவியுடன் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட போதும் ஆசிரியர் தங்கியிருந்த வீடு பகுதியளவில் எரிந்துள்ளதோடு விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் பயன்படுத்த முடியாத வகையில் முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் குறித்த ஆசிரியருக்கும் உயர்தர மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்த நிலையில் குறித்த மாணவன் பாடசாலையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் குறித்த மாணவன் பாடசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் நேற்றிரவு குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹம்பாந்தோட்டையில் இருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
லெபனானில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவராக கருதப்பட்ட ஹசீம் சபிதீன் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் இருபத்தெட்டாம் திகதி லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமையிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்தது. இந்த அதிரடி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தலைவர்கள் உட்பட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நேற்று முன்தினம் அதிகாலை இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. அடுக்குமாடி குடியிருப்பின் தரைத்தளத்தில் பாதாள அறையில் அமைந்திருந்த ஹிஸ்புல்லாவின் உளவு பிரிவு தலைமையகத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஹிஸ்புல்லா தலைவராக இருந்த நஸ்ரல்லா ஏற்கனவே இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவராக கருதப்பட்ட ஹசீம் சபிதீனை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஹசீம் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலுக்கு பின் ஹசீம் சபிதீன் இருப்பிடமோ அவரது நிலை குறித்தோ இதுவரை ஹிஸ்புல்லா எந்த தகவலும் வெளியிடவில்லை. இதன் மூலம் வான்வழி தாக்குதலில் ஹசீம் சபிதீன் கொல்லப்பட்டிருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை லெபனானில் இருந்து இருநூறிற்கும் மேற்பட்ட சீன நாட்டவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சு நேற்று தெரிவித்துள்ளது. அவர்கள் இரு கட்டங்களாக வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் அவர்களில் ஒருவர் தாய்வான் நாட்டை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொன்னூற்றேழு தென்கொரிய குடிமக்களும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் லெபனானில் இருந்து இராணுவ போக்குவரத்து விமானத்தில் தென்கொரியா திரும்பியுள்ளதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னதாக இராணுவ விமானம் ஒன்றில் லெபனானில் இருந்து புறப்பட்ட ஜெர்மனியர்கள் நூற்று முப்பது பேர் புதன்கிழமை இரவு பிராங்க்போர்ட் நகரில் தரையிறங்கியிருந்தனர். இதனிடையே லெபனானை இலக்காக கொண்டு இஸ்ரேல் படை தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த சூழலில் லெபனானின் தெற்கே அமைந்த சுரங்கத்தின் இருநூற்று ஐம்பது மீட்டர் பகுதியை தகர்த்து விட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. போஸ்னியாவில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஜப்லானிகா, கொன்சிக் உள்ளிட்ட பல நகரங்கள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. இதனால் அங்குள்ள ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. மேலும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பல கிராமங்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன.
எனவே அந்த கிராமங்களில் சிக்கிக் கொண்டவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றும் பணியில் அந்நாட்டு மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஜப்லானிகா நகரில் உள்ள ஒரு கல்குவாரியில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் பாறைகள் சரிந்து விழுந்துள்ளமையினால் அங்கிருந்த பல வீடுகள் மண்ணில் புதையுண்டுள்ளன. நள்ளிரவு வேளையில் ஏற்பட்ட இந்த பேரனர்த்தம் காரணமாக வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்த பலர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டு பேரிடர் மீட்புக் குழுவினர் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்த போதிலும் பதினேழு பேர் பலியாகியுள்ளனர். படுகாயமடைந்த பலர் மீட்கப்பட்டு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலச்சரிவில் மேலும் பலர் மண்ணில் புதையுண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.